ഇവിടെ നമ്മൾ തമിഴിലും അതുപോലെ തെലുങ്കിലും കന്നഡയിലും സംസ്കൃത ഭാഷകളിലായ ഏകദേശം ആറായിരത്തോളം ഭക്തിഗാനങ്ങൾ ആലപിച്ചാൽ നമുക്ക് ഏവർക്കും ബഹുമാനായ പി കെ വീരമിദാസനാണ് ഈ വർഷത്തെ അവാർഡ് നൽകുന്നത് എന്നുള്ളത് അഭിമുഖത്തായ കാര്യമാണ് ഈ അവാർഡ് നൽകനായ വീരമിദാസിനെ ഞാൻ പ്രത്യേകമായി അഭിനന്ദിക്കുകയും അദ്ദേഹത്തിന് ഇനിയും ജീവിതത്തിൽ ഒട്ടേറെ മുന്നേറ്റങ്ങൾ ഉണ്ടാക്കാൻ കഴിമാറാകട്ടെ എന്ന് ആശംസിക്കുകയും ചെയ്യും അദ്ദേഹത്തിന് അവാർഡ് നൽകുന്ന കാര്യത്തിൽ ജഡ്ജിങ് കമ്മിറ്റിക്ക് രണ്ടഭിപ്രായം ഉണ്ടായിരുന്നത് ഏറ്റവും അർഹനായ ആൾക്കാണ് ഈ വർഷത്തെ നമ്മുടെ രീവദാസന് അവാർഡ് നൽകിയിരുന്നത് അതായത് അവാർഡ് നൽകുന്നത് ഏതെങ്കിലും സ്വാധീനത്തിന്റെ ഫലമായി കൊണ്ടാണ് പലപ്പോഴും നമുക്കറിയാം അവാർഡുകൾ നൽകുന്നത് പലപ്പോഴും പല സ്വാധീനത്തിലും വിട്ടിട്ടുണ്ട് എന്നാൽ ഒരു സ്വാധീനത്തിന് വിധേയരാകാതെ കഴിവും അർഹതയും മാത്രം പരിശോധിച്ചുകൊണ്ടാണ് പി കെ വി രോഹിദാസിന് നമ്മൾ ഈ അരുമരാസനം അവാർഡ് നൽകുന്നതിനുള്ള ഏറ്റവും മഹത്തായ പ്രത്യേകതയുണ്ട് ശബരിമലയുടെ മഹത്തായ ലക്ഷ്യം എന്ന് തിരിച്ചറിഞ്ഞുകൊണ്ട് ഇനിയും അദ്ദേഹത്തിന് പത്മശ്രീ എങ്ങനെ കിട്ടിയത് ആദ്യത്തെ അവാർഡാണ് എന്നാ പറയുന്നത് ഇവിടെ ഞങ്ങൾ തുടങ്ങുക പുരസ്കാര അവാർഡിന്റെ സമ്മാനദാനം എല്ലാവർക്കും നന്മ നടന്നുകൊണ്ട് ഞാൻ ചെറിയ വാക്കം എത്തുന്നു നന്ദി നമസ്കാരം അടുത്തതായി പ്രശസ്തി പത്രം വായിക്കുന്നതിലേക്കായി ബഹുമാനപ്പെട്ട റവന്യൂ ഉദ്യോഗസ്ഥർ സെക്രട്ടറി ശ്രീ എച്ച് രാജമാണിക്കൻ എസിലെ സമ്മാനിക്കുന്ന ചടങ്ങാണ് ലക്ഷം രൂപയിൽ പ്രസിദ്ധി പത്രവും അടങ്ങുന്നതാണ് പുരസ്കാരം سستھي نال نال ڇا ٻڌي ڏينھن ڏاڍو سٺو 3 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 ወደው ሰልክ እንደ ይጠይቀኝ እሰተ እንደው እንደው እና ማለት ነው ጋር እንደው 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 அரிலாண்ட மூடி பிரம்மாண்ட நாயகனே மாதா பிதா குரு தெய்வங்களே குருவின் குரு ஹரிகர சுதானந்த சித்தனையனை ஐயப்ப சுவாமியே தவமணியாய் நவமணியாய் வீரமணி கண்டனாய் ஹரிகர் ஐயன் ஐயப்பன் தன்னை நாடி வரக்கூடிய கோடிக்கணக்கான சுவாமிமார்களுக்கும் ஐயப்பன்மார்களுக்கும் மாளிகை புறங்களுக்கும் கன்னி சுவாமிகளுக்கும் தனது மேலான மின் அருளை அள்ளி அள்ளி வணங்கிக் கொண்டிருக்கின்றான் ஒரு பெருகிக் கொண்டிருக்கும் கூட்டமே அதற்கு சாட்சி அந்த வீரமணி கண்ணன் இந்த வீரமணி தாசனை என்று அழைத்து ஒரு அற்புதமான விழாவை அவன் கண்டுபிடித்துக் கொண்டிருக்கின்றான் இந்த அற்புதமான கண்ணத்திலே மதிக்கும் மரிய பிரசிட் திருவாரூர் தேவேசெந்தோர் பிரசிடெண்ட் திரு பி எஸ் பிரசாந்த் அவர்களே இந்த விழாவை தாண்டி ಸದಿಯೃಷ್ಣನ್ ಅವರೇಸ್ ಆಫೀಸ್ ಮತ್ತು ராஜமாணிக்கம் ஐஏஎஸ் அவர்கள் செக்ரட்டரி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் ஜெயசிங் மற்றும் திரு ஜி சுந்தரேசன் மெம்பர் திவாங்கல் ஒரு சிங்கர் வந்து சக்சஸ் ஆகணும் அப்படின்னா முதல்ல ப்ரொடியூசர் நல்ல தயாரிப்பாளர் இரண்டாவது மியூசிக் கம்போசர் மியூசிக் டைரக்டர் மூன்றாவது லிரிக் ரைட்டர் பாடல் ஆசிரியர் நாலாவது தான் சிங்கர்

இவர்கள் அனைவருக்குமே இந்த விருது செய்து சேர வேண்டும் ஐயப்பன் அவனுக்கு தெரியும் யாருக்கு எந்த நேரத்துல மேடை ஏற்றி ஒரு சாணம் தந்து விருது வழங்க வேண்டும் பக்தம் அளிக்க வேண்டும் என்பது அவன் தீர்மானம் செய்ய வேண்டிய விஷயமே தவிர நீங்கள் இந்த பாட்டு எல்லாருக்குமே தெரியும் இங்க சிங்கப்பூர்ல இருந்து மலேசியால இருந்து கனடால இருந்து தமிழ்நாட்டில இருந்து நிறைய பேர் வருகை தெரிந்து அவங்க எல்லாமே என்னுடைய ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க பட்டு எல்லாரும் அவரோட தரிசனம் கிடைச்சி எல்லாம் ஊருக்கு போய் சேர்ந்தாச்சு எந்த ஃபங்க்ஷனை பார்க்கணும் எனக்கு கிடைக்கக்கூடிய அந்த பெருமையையும் புகழையும் கேட்கணுன்றதுக்காக ஒண்டே ஒரு நாள் சுகாமர் பூமி இது ஜனனம் ஜனனம் பந்தளத்து பாலகனி சரணம் சரணம் பரசுராமர் பூமி இது ஜனனம் ஜனனம் പന്തളത്ത് പാലകനെ ശരണം ശരണം മണ്ണ കലി തീർത്തവനി ശരണം ശരണം മൈന്ദനാകരണം ശരണം തുളസി മണി മാലയത് കവചം കവചം தூய்மையினை காத்திடுதுசம் சபரிஹரணும் ஐயப்பாருப்பா இருமுடிவும் திருவதியே சரணம் சரணம் பதினெட்டு படிகளிலே கவனம் கவனம் பதினாறு செல்வங்களை பதினெட்டில் பள்ளிகள் நிலையான முன்னத்தை காட்டும் பெரிய பாது காட்டும் பாடும் பாடும் பந்தையில் மையப்பா ஒரு மனசு மையப்பா பணம் நானும் ஏங்க நாளும் வரணும் ஆனவம் அகந்தையெல்லாம் மண்ணிலோடணும் ஆபரணம் நானும் ஏந்தாலும் வரணும் ஆபம் அகந்தையெல்லாம் மண்ணிலோடணும் காரணம் பூணம் பரிமன முதவனி சோதரன் வாஞ்சையுடன் தோரணமே வாசலும் என்னை வரவேற்கும் தோண்டிடும் ஒரு நோடம் எம்மை கரை சேர்க்கும் சபரி வரணும் ஐயப்பா உருகு மனசு மையப்பா சபரி ஐயப்பா உருகு மனசு மெய்யப்பா య్యప్ప స్వామి అయ్యప్ప భగవాన్ శరణం భగవతి శరణం దేవం చరణం దేవి శరణం ఈశ్వరి చరణం శరణం స్వామీయే అయ్యప్ప স্বামী <laughs>